குருவே சரணம் சரணம்.
வணக்கங்கம்மா. சிவகங்கையிலிருந்து சுபாசினி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. முடிவு என்று ஒன்று இல்லை என்கிறீர்கள், முக்தியும் ஒருவித ஓய்வு நிலைதான் என்னும்போது நான் ஏன் முயற்சிக்க வேண்டும்? நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. ஒரு சின்ன தப்பு தான், நீங்கள் முயற்சிக்கிறதா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்ல முயற்சி பண்ணுறேன், புரியுதான்னு பாருங்கள். அதாவது சூரியன் வந்து காலையில் கிழக்க தோன்றான், மாலையில் மேற்க மறையலாம். இது ரொட்டீனாக நடந்துட்டு இரவு பகல் இரவு பகல் இருந்து கொண்டே தான் இருக்குது. இதுக்கு முடிவில்லை. ஒரு சில இடங்களில் இரவோட தூரம் அதிகமாக இருக்கும், பகலோட நேரம் கம்மியாக இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் இரவாக இருக்கிறது இருக்குது, பகலாக இருக்கிற நாடுகள் இருக்குது. ஒரு ஆறு மாதம் இரவாக இருக்கிற நாடுகள் இருக்குது, ஆறு மாதம் பகலாக இருக்கிற நாடுகளும் இருக்குது. இந்த மாதிரி மாறி மாறி வருது. நமக்கே உத்தராயணம் தட்சிணாயனம் வரும்போது மாறி மாறி வருது. ஸோ இரவு பகல் அப்படிங்கிறது மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பூமிக்கு ஒரு மூச்சு மாதிரி அது. ஒரு மூச்சு உள்ளே இழுக்கிறது பகல், ஒரு மூச்சு வெளியில் வர்றது இரவு. இது பூமிக்கு. நமக்கு ஒரு மூச்சு உள்ளே போகுது, ஒரு மூச்சு வெளியில் வருது. ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறநூறு தடவை நம்ம அந்த மாதிரி சுவாசிக்கிறோம். ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி தடவை நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூச்சு தான் இந்த பூமிக்கு. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு சுவாசம் இருக்குது. பிரபஞ்ச சுவாசங்கிறது எப்படின்னா, பிரபஞ்சம் விரியுது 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 விரிஞ்சிட்டே இருக்குங்கிறான். பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் விரியுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விரியுது நின்றுச்சு. அப்படியே மூச்சு வெளியே விடுது பிரபஞ்சம். வெளியே விட்டுட்டதுக்கப்புறம் உடனே மூச்சு கொஞ்ச நேரம் நிற்கிது, கொஞ்ச நாள் நிற்கிது, கொஞ்சம் யுகங்கள் நிற்கிது. மீண்டும் என்ன ஆகுது, சுருங்கி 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 வருது, மூச்சு உள்ள இழுக்குது. ஒரு கட்டத்தில் அடங்கிடுது, காணாமல் போயிடுது. அதான் ரெவல்யூஷன், அதாவது பிரபஞ்சம் அழிஞ்சது, பிரளயம்னு சொல்கிறாங்க. அது பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக நடக்கிறது. ஸோ ஒரு மூச்சு விரிஞ்சு சுருங்கிறதுக்கு பிரபஞ்சத்துக்கு பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகுது. பூமிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. நமக்கு பதினஞ்சு வினாடிகள் முப்பது வினாடிகள் அந்த வேலை முடிஞ்சிருது. ஸோ ஒரு மூச்சு உள்ளே போய் வெளியே வர்றதுக்கு நமக்கு முப்பது வினாடிகள், பூமிக்கு ஒரு நாள், பிரபஞ்சத்துக்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள். அவ்வளோதான். இந்த ஃபார்முலா புரிஞ்சிட்டிங்கன்னா போதும். விரியுது விரியுது, மூச்சு வெளியே விடுறோம் வெளியே விடுறோம் வெளியே விடுறோம், வெளியே ஃபுல்லாக விட்டு முடிச்சிட்டோம். கொஞ்சம் நேரம் அங்கே ரெஸ்ட் எடுக்குது. நமக்கு வந்து ஒரு செகண்டாக இருக்கலாம். இந்த பூமிக்கு வந்து அதனுடைய ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கலாம். இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு லட்சம் வருஷமாக இருக்கலாம், ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வருஷமாக கூட இருக்கலாம். அந்த நிற்கிறது. மீண்டும் மூச்சு உள்ளே வருது உள்ளே வருது உள்ளே உள்ளே போயிட்டு காணாமல் போயிடுது. கொஞ்சம் நேரம் காணாமல் போயிடுது, மீண்டும் வருது. ஸோ உள்மூச்சும் வெளிமூச்சும் முடிகிற இடத்துல வெளியிலையும் ஒரு கேப் இருக்குது, உள்ளேயும் ஒரு கேப் இருக்குது. இந்த பிர மனிதனுக்கு என்ன கோட்பாடோ, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கிற மாதிரி மனிதனுக்கு என்னவோ அதே தான் இந்த பூமியோட சுவாசம், அதே தான் இந்த பிரபஞ்சத்தோட சுவாசம்.
அப்படிங்கும்போது இங்கே வந்து எல்லாமே ஒரு வட்டம், முடிவு அப்படின்னு இல்லை. மூச்சை நம்ம வெளியே விட்டுட்டனால நம்ம அதோட மூச்சு சுவாசிக்க நின்று போயிட மாட்டோம் அப்படின்னு இல்லை. மூச்சை உள்ள இழுத்து ஒரு கேப் வரனால அதோட நின்று போச்சு அப்படின்லாம் இல்லை. அங்கங்கே ஒரு ஸ்டாப் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் தொடரும். ஒரு கட்டத்தில் வெளியே போன மூச்சு வெளியே போய் அப்படியே நின்று போயிடும். அதை நம்ம இறப்புன்னு சொல்கிறோம், செத்து போயிட்டோம்னு சொல்கிறோம். வெளியே போன மூச்சு அப்படியே நின்று போச்சுன்னா திரும்பி வரலாம், செத்து போச்சுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த பூமியும் இரவு பகல்னு ஒன்று தோண்டிகிட்டு இருக்குது இல்லையா, அது எப்போ தோணாமல் போச்சு அப்போ இந்த பூமி செத்து போயிடும். சூரியன் ஒன்று இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, பூமி இல்லை. சூரியனுக்கு வந்து இரவு பகல் வர மாதிரி ஒரு மூச்சு உள்ள வெளியே போகிற மாதிரி அதனுடைய எப்போ அதனுடைய சக்தி முடிஞ்சு போயிருதோ அப்போ இந்த சூரியன் செத்து போயிடும். இந்த சூரிய மண்டலங்கள் ஃபுல்லாக செத்து போயிடும். நம்ம எப்படி வெளியே போன மூச்சு வரலாம் சாகிற மாதிரி சூரியன் செத்து போயிடும். அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சமும் உள்ளே போன மூச்சு அங்கேயே நின்றுது, பிரளயம். அதான் அப்போ நடக்கிறது தான் பிரளயம். அதுக்காக அப்படியே விட்றா போதும். நம்ம வெளியில் செத்து போனோம்னா நம்ம நம்ம அப்படியே மறு மறுபிறப்பு பிறக்க தான் போகிறோம். அதே மாதிரி சூரியன் அழிஞ்சிட்டனால பூமி அழிஞ்சினால மறுபடியும் திரும்ப சூரியன் உருவாகும், திரும்ப பூமி உருவாகும். அதேமாரி பிரபஞ்சம் வந்து சுருங்கி அடங்கி போனனால பிரளயம் ஏற்பட்டனால அப்படின்றது மறுபடியும் உருவாகும். நம்ம எப்படி இறப்பு பிறப்பு சுவாசம் நடந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு சரையும் சுவாசம் நடந்துகிட்டு இருக்குது, இரவு பகல் மாதிரி பிரபஞ்சம் விரிங்கி சுரியிற மாதிரி. ஒரு நாளைக்கு செத்து போயிடுறது சூரியன் அழிகிற மாதிரி பிரபஞ்சம் அடங்கிடுற மாதிரி, அதுதான் பிரளயம். அதுக்காக அடங்கிடுச்சு திரும்ப வராது அப்படின்னு திரும்ப நம்ம பிறப்போம். இந்த சர்க்கிள் இப்படி இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளும் இறப்போம் பிறப்போம், மூச்சு விடுது, நம்மளும் மூச்சு விடுவோம், இறப்போம் பிறப்போம், செத்து போயிடுவோம். இந்த சூ சூரிய மண்டலமும் மூச்சு விடும், இறக்கும் பிறவும் செத்து போயிடும், மறுபடியும் பிறப்போம். இந்த பிரளயம் இந்த பிரபஞ்சமும் பிரிங்கி சுருங்கி மூச்சு விடும், ஒரு செத்து போயிடும். இது நடக்கக்கூடியது தான். இது ரொட்டீன், இது யாராலையும் மாற்ற முடியாது. இது இதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு நம்ம சின்ன மூளைக்கு நமக்கு அறிவு கிடையாது. முக்தி அப்படின்னு சார் நான் இறக்குறேன் பிறக்கிறேன் ரைட்டு, திரும்ப திரும்ப இறக்கும்போது ஒரு முக்திங்கிறானே, பிறப்பற்ற நிலைங்கிறானே, அது என்ன சார்? இப்போ பிரபஞ்சம் சுருங்கி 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 ஒரு காணாமல் போயிடுச்சு. விரிஞ்சு நிற்கும் போது எல்லாருமே இருக்கிறோம். பிரபஞ்சம் விரிஞ்சது, விரிய விரிய எல்லாம் உற்பத்தி ஆகிட்டே வருது, பல் எல்லாம் உற்பத்தி ஆகுது. ஒரு இடத்துல விரிஞ்சு நிற்கிது, முழுசாக உற்பத்தி ஆகி முழுசாக வளர்ச்சி அடைஞ்சிச்சு, எல்லாம் எல்லாம் இருக்குது. மீண்டும் பல லட்சக்கணக்கான ஆண்டுகளை சுருங்கி சுருங்கி ஒரு கட்டம் காணாமல் போகும், ஒன்று ஒன்றா அழியுது, கடைசியில் எல்லாம் பிள்ளையும் எல்லாம் அழிஞ்சு ஒன்றுமெல்லாம் போயிடுது. அப்போ ஒரு நிசப்தம் இருக்குது, எதுவும் இல்லாத நிலை. கொஞ்ச நாள் கழிச்சு தான் மறுபடியும் அந்த பிரபஞ்சம் உருவாகுது. பிரபஞ்சம் உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த பூமி இப்போ சூரியன்லாம் உருவாகுது. அதுக்கப்புறம் தான் நம்ம உருவாகிறோம், நம்ம சுவாசம் நடக்குது. இதெல்லாம் ஒன்று தொட்டு ஒன்று அந்த மாதிரி அந்த அடங்கி போய் ஒன்று இருக்குது பற்றியா. பிரபஞ்சம் சுருங்கி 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 காணாமல் போயிடுது. பல லட்சம் வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் உருவாகுது. அந்த அடங்கி போயிருக்கிற நிலை தான் பிரபஞ்சத்துக்கு முக்தி. சூரியன் என்ன பண்ணுது, இரவு பகல் இரவு பகல் வந்துட்டு தான் சக்தி தீர்ந்தனோன்னு அது அழிஞ்சு போயிடுது. அப்போ காணாமல் போயிடுச்சு சூரியன். மறுபடியும் கொஞ்ச நாள் சூரியன் வரதான் போகுது, பூமியெல்லாம் வரதான் போகுது. அந்த கொஞ்ச நாள் காணாமல் இருந்தது இல்லையா, அதுதான் சூரியனுக்கு முக்தி.
நம்ம இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இருந்துகிட்டு இருக்கு. மறுபடியும் அடுத்த பிறப்பு அடுத்த பிறப்பு நாயா பையன் மனுஷனா குரங்கு அதை மாற்றி மாற்றி பிறந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் பிறக்க முடியாத ஒரு நிலைக்கு போயிடுறோம், பிறக்காத நிலைக்கு. சூரியன் அழிஞ்சு போட்டனால திரும்பி வராது அப்படிங்கிறது இல்லை. பிரபஞ்சம் சுருங்கி சூனியத்துக்குள்ளே போனால சிவாக்குள்ளே போனால மறுபடியும் பிரபஞ்சம் வராமல் போகிறதில்ல. அந்த மாதிரி நீங்கள் முக்தி அடைஞ்சிட்டனால வராமல் போகிறதில்ல. அது ஒரு நிலை. ஒன்றா கலந்துடுறோம், எல்லாம் ஒன்றா கலந்துருக்கும். ஒன்றா கலந்து ஒன்றுமில்லாமல் போயிடுது. அந்த ஒன்றா கலந்து ஒன்றுமில்லாத போகிற நிலைக்கு பேர் தான் முக்தி. தன்னுணர்வற்ற நிலைக்கு தான் நீ தான் நான் தான் உணர்வற்ற நிலைக்கு சுபாசினி அப்படின்னு தெரியாத அளவுக்கு இந்த பிறப்பில் சுவாசினி, அடுத்த பிறப்பில் குப்பாயி, அடுத்த பிறப்பில் ஒரு டாமி, அடுத்த பிறப்பில் ஒரு ஜிம்மி, இப்படி பிறந்து பிறந்து அந்த ஏதோ ஒரு இதோ ஐடென்டிஃபிகேஷனோடு இருக்குது. அது காணாமல் போய் தன்னுணர்வற்ற நிலையில் தான் இருக்கிறதே தெரியாமல் போகிற நிலைக்கு பேர் தான் முக்தி. முக்தி நிரந்தரமும் கிடையாது. அனைத்து ஜீவராசிகளும் அந்த நிலைக்கு வந்துடுவாங்க. எல்லாம் அழிஞ்சிரும். எல்லாம் அழிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும். இது ரொட்டீனாக தான் வந்துட்டுருக்கும். சரி, இப்படி ஒரு நிலை நடந்துகிட்ருக்கே, இதில் என்ன மேற்கு நான் போய் முயற்சி பண்ணணும், எங்கிட்ட என்ன இருக்குது? பிரபஞ்சம் அது பாட்டுக்கு மூ விரிஞ்சு சுருங்குது, விரிஞ்சு சுருங்குது, அது பல்லாச்சு அது பிரளயங்கிறீங்க. பூமி வந்து இரவு பகல் ஏற்படுது, அது சுவாசிக்குதுங்கிறீங்க. ஒரு காலகட்டத்தில் பூமியும் ஒரு ஐயாயிரம் வருஷத்தில் அழிஞ்சு போயிருங்கிறீங்க. நம்மளும் அதேமாதிரி மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம், செத்து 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 பொழைக்கிறோம். ஒரு கட்டத்தில் இது எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லாத போது நான் ஏன் முயற்சி பண்ணணும்? நல்லா புரிஞ்சுக்கணும். எதுவுமே உங்கள் கண்ட்ரோல் இல்லாத போது நீங்கள் எதை முயற்சி பண்ணுறதை நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நான் வந்து ஒரு பிராணாயாமம் பண்ணுறேன், நான் ஒரு யோகாசனம் பண்ணுறேன், அல்லது நான் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறேன், நான் வந்து ஒரு தொழில் செய்கிறேன், நான் முக்தியை நோக்கி பயணிக்கிறேன், நான் சிவனை கும்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் தான் நினச்சிக்கிறீங்க. அது அப்படி இல்லை, அதுவாகவே அது இருக்குது. நீ முயற்சி பண்ணாலும் பண்ணாட்டி நடக்க வேண்டியது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். உன்னோட முயற்சியால் இங்கே ஆக போகிறது ஒன்றுமே கிடையாது. உன் life இல் எடுத்து பாரு, நீ செய்யணும்னு நினச்ச எத்தனையோ காரியங்கள் நடக்காமல் போயிருக்கும். நீ எந்த முயற்சியும் இல்லாத காரியங்கள் நடந்திருக்கும். இப்படி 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 தான் நடக்கணுங்கிறது ஒரு இது, அது பிரகாரம் நடந்துகிட்டு இருக்குது எல்லாமே. நம்ம இடையில பூந்துக்கிட்டு நம்மளால் காக்கா கோளர் பணம் பணம் விழுந்த மாதிரி என் முயற்சியால் நடந்தது என் முயற்சியால் நடந்தது நம்ம சொல்லிக்கிறோம். அல்லது ஏதோ ஒரு ஆசையை வளர்த்துட்டு அதை நோக்கி நம்ம முயற்சி பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஸோ நம்ம முயற்சியால் நடக்கிறது இங்கே ஒன்றும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா இந்த தத்துவம் புரிஞ்சிடும். நன்றிங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.